Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது சட்ட மாமேதை Dr. அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மக்கள் தேசம் கட்சியினர் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்க முழக்கங்களை முழங்கினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் சட்ட மாமேதை Dr. அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள Dr. அம்பேத்கர் முழு உருவ சிலைக்கு மக்கள் தேசம் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் வீர வணக்கம் முழக்கமும் முழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி செயலாளர் கதிரவன், நெல்லை மாவட்ட தலைவர் பத்மநாபன், பறையன் பறையர் பேரவை நெல்லை மாவட்ட செயலாளர் பெருமாவளவன், நெல்லை மாவட்ட மகளிரணி செயலாளர் மகேஸ்வரி குருநாதன், நெல்லை மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் ஜன்னத் பிரதௌஸ், வழக்கறிஞர் ராஜேஷ் கண்ணன் மற்றும் மக்கள் தேசம் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து Dr. அம்பேத்கருக்கு புகழ் வணக்க முழக்கங்களை முழங்கினர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இரட்டை மாலை சீனிவாசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மக்கள் தேசத்தின் வீர வணக்கம். நீல புலிகளின் வீர வணக்கம். பறையர் பேரவை வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மக்கள் தேசத்தின் வீர வணக்கம். நீல புலிகளின் வீர வணக்கம்.